Welcome to 2T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நெய் காய்ச்சறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெண்ணெய் பார்த்திங்கன்னா ஹோம்மேட் வெண்ணெய் தான், வீட்டிலையே செஞ்சது. டெய்லியும் பால்லேருந்து வர ஆடையை நம்ம ஃப்ரீசரில் சேர்த்து வச்சுருந்து அதிலேருந்து வெண்ணெய் எடுத்து இப்போ நான் நெய் காய்ச்சிட்ருக்கேன். எப்படி ஆடை சேகரிக்கணும், எப்படி ப்ராசஸ் அது பதப்படுத்தணும், எப்படி அதிலேருந்து வெண்ணெய் எடுக்கிறது எல்லாத்தையுமே நான் இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Because நான் எடுக்கும்போது அது வீடியோ எடுக்கணுன்ற அந்த மைண்ட் செட் வரலை. வெண்ணெய் காய்ச்சும் போது தான் எனக்கு தோணுச்சு, ஏன் இதை ஷூட் பண்ணி போடலாமே அப்படின்றதுக்காக. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நான் ஸ்டோர் பண்ணும் போது இருந்து உங்களுக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணெய் நான் வந்து அடித்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால ரொம்ப கல்லாட்டம் இருக்குது. அது கொஞ்சம் மெல்ட் ஆகிறதுக்காக நான் அப்படியே எடுத்து எடுத்து அந்த கரண்டியில் அந்த சூடாகி உருகுனதை வந்து திரும்ப அது மேலே போடும்போது இருக்கிறதும் சேர்ந்து மெல்ட் ஆகிடும். இப்போ எல்லாமே நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. அடுப்பு ரொம்ப ஹைலியோ இல்லை லோலியோ வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, மீடியமில் இருந்தாவே போதுமானது. அடி பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருங்க. நீங்கள் ரொம்ப கைவிடாமல் கிண்டணுன்ற அவசியம் இல்லை. பட் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க அடியில் ஒட்டுதா அப்படின்ட்டு. ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நல்லா சுரண்டி கிண்டி விடுங்க. ஏன் அப்படின்னா அடியில் ஒட்டும் போது நீங்கள் எடுத்து விடலை அப்படின்னா அது அப்படியே கருகிட்டே வர ஆரம்பிக்கும். நெய்யில் ஒரு தீஞ்ச ஸ்மெல் வந்துடும். அதுக்காக தான் வந்துட்டு அடி பிடிக்காமல் பார்த்துக்கிறது. பார்த்திங்கன்னா வெண்ணெயிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த ஏடெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அடியில் போய் படியும். அப்போ அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா திரிஞ்சு இப்போ அதெல்லாம் அடியில் போய் தங்கிட்டு நெய்யெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்கள்கிட்ட முருங்கைக்கீரை இருந்தது அப்படின்னா 2 கொத்து முருங்கைக்கீரை போட்டுக்கோங்க. எங்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் உப்புக்கல் போடுறேன். நம்ம எந்த வேலை வேணாலும் நெய் திரிய வைக்கலாம். நெய் பிரியறதுக்காக தான் அது ஆக்சுவலாக ஆட் பண்ணுவாங்க. நெய் பிரியிற ஸ்டேஜில் நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே நெய் நல்லா பிரிஞ்சு ஆடை ஏடெல்லாம் அடியில் படிஞ்சிருச்சு, நெய் மட்டும் மேலே வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ பபுள் வர ஆரம்பிக்கும். நல்லா நுர வர ஸ்டேஜ் வரைக்கும் இதை நீங்கள் அடுப்பில் வச்சுருங்க. இல்லைன்னா நெய் ஒரு மாதிரி பச்சை வாசம் அடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நுர விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு, எப்பயுமே ஆஃப் பண்ண உடனே அடுத்த அடுப்புக்கு இல்லைன்னா கீழே மாற்றி வச்சுருங்க. ஆஃப் பண்ணி அதே அடுப்பில் வச்சிங்க அப்படின்னா சூட்டில் வந்து நெய் இன்னும் திரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி முருகி போயிடும். அந்த ஸ்டேஜ் வரக்கூடாது. ஆஃப் பண்ண உடனே நீங்கள் அடுப்புலேருந்து கீழே இறக்கிடணும். தெளிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஆஃப் பண்ணி எடுத்து இறக்கி வச்சுட்டேன். நுரை பார்த்திங்களா எப்படி இருக்குன்ட்டு, நெய் நல்லா முருகி வந்திருக்கு. இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் இறக்கி வச்சும் கூட அதில் இருந்த கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு. பட் நெய்யோட கலர் மாறாது. அவ்வளோதான். நான் ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். Thanks for வாட்சிங்.